Aravind Talks நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு சண்டே எபிசோட்ல விஜய் சேதுபதி எதை பத்திலாம் பேச போறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வெளியில வந்திருக்குதுங்க. அதாவது அதை பார்க்கும் பொழுதுல எனக்கு தோணுன விஷயம் என்ன அப்படின்னா, ஆஸ் யூஷுவல் சிலருக்கு சொம்படிப்பதும் சிலரை டார்கெட் செய்வதும் இன்னைக்கும் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அதாவது மஞ்சரியை எந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு கண்டஸ்டன்ட், நல்ல பொண்ணா காட்டுறதுக்கு இவங்க ட்ரை பண்றாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே புரியுது. பல இடங்கள்ல மஞ்சரிக்கு வந்து நேத்துல இருந்து நேத்துல இருந்து பயங்கரமான ஒரு சொம்பு அடிச்சுக்கிட்டு இருக்காப்புல. நேத்து ஒரு கிராசரியில ஒரு பத்து முட்டை எடுத்து ஒருத்தவங்க யூஸ் பண்றாங்க, ஃபுட்டை வேஸ்ட் பண்றாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டை ஒருத்தர் வைக்கிறாரு அப்படின்னா அதுக்கு ஒருத்தர் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஃபுட்டு அப்படிங்கிறது நெசசரியான ஒரு விஷயம். ஆனா இவர் என்ன பண்றாரு தலைகீழா, அப்ப அந்த டாஸ்க்கை எப்படி விளையாடுறது? அது டாஸ்க்கு தானே. அப்ப டாஸ்க்கு தான்ற ஒரு பேர்ல சாச்சனாவுடைய வாயில மிளகா தண்ணியை கரைச்சி ஊத்தி இருந்தாலோ மிளகா வரைச்சி மூஞ்சில பூசி இருந்தாலோ விஜய் சேதுபதி டாஸ்க்கு தானே அப்படின்னு சொல்லியிருப்பாரா? ஒரு பொண்ணு வாயில உப்பை போட்டு அப்புறம் மிளகாவை திங்க வச்சு இன்னி வரைக்கும் அந்த பொண்ணுக்கு வாய்ஸ் வரல, அன்ஷிதாவுக்கு வாய்ஸ் வரல. இதை ஒருத்தன் கேட்பானா அதுக்கு அந்த ஆள் என்ன சொல்றாரு, இது டாஸ்க்கு தானே, டாஸ்க்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா மேபி நீங்கள் வந்து இப்படி ஃபீல் பண்ணியிருக்க மாட்டீங்க, நீங்கள் லைட்டாக எடுத்திருப்பீங்க. யோ வாய்ஸ் போயிடுச்சியா அவங்களுக்கு, புரியுதா? மஞ்சரி உப்பை கொட்டுறாங்க, உங்க பொண்ணு மிளகாவை திங்க வைக்கிறாங்க, வாய்ஸே போயிடுச்சு அவங்களுக்கு. அவங்க எவ்வளோ எவ்வளோ ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க வலியும் வேதனையும், அது அது கேட்கக்கூடாதா? நேற்று இப்படி பண்ணாரா இவர், இன்னைக்கு மறுபடியும் என்ன ஒரு சொம்படிக்கிறாருன்னா, முதல்ல இன்னைக்கு எந்தெந்த விஷயங்கள்லாம் பேச போறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். முதல் விஷயம் வந்து நிறைய பேர் இப்போ ட்விட்டரில் என்னன்னா விஜய் சேதுபதி ராக்கு கண்டஸ்டன்ட் ஷாக்கு போட்டுட்டு இருக்காங்க. விஜய் சேதுபதி ராக்கும் பண்ணல, ஒரு மயிரும் பண்ணல, சிலர் மேல இருக்கக்கூடிய வன்மத்தை தீர்த்து இருக்காரு, அவ்வளவுதான். சரிங்களா? இவர் வந்து ஹோஸ்ட் அப்படிங்கிறவர் நடுநிலையா இருக்கிற ஒரு பேர் தான் ஹோஸ்ட், இவர் ஹோஸ்ட் கிடையாது. முதல்ல அவர் பேச போகிறது வந்து தர்ஷிகாவுடைய ரவா லட்டு மேட்டர். ஸோ அதை பற்றி தான் பேச போகிறாங்க. அது வந்து ஜெஃப்ரி வந்து ஒரு குற்றச்சாட்டாக வச்சிருந்தாரு, இது மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேச போறாரு. ஸோ இதில் விஜய் சேதுபதி என்ன பேச போறாரு அப்படின்னா, உங்களுக்கு சுகர் கிரேவிங்ஸ் இருந்தால் அதை நீங்கள் மட்டும் சாப்பிட்ருக்கலாமே, எதுக்காக அத்தனை பேருக்கு செஞ்சு வேஸ்ட் பண்ணீங்க அப்படி ஒரு கேள்வி வந்து தர்ஷிகாவுக்கு வரப்போறதாக சொல்லப்படுது. ஸோ தர்ஷிகாவுக்கு ஜாக்லின் விஷயத்துல முட்டு கொடுத்துட்டு இந்த மாதிரி இவர் வந்து நல்லவர் அப்படின்றத காட்டிக்கிறதுக்காக இந்த ரவா லட்டு மேட்டரை இன்னைக்கு அட்ரஸ் பண்றாரு. ஒன்று. இன்னொன்று, மஞ்சரி வந்து அந்த பால் கேட்டிருந்தாங்க இல்லையா, ஸோ அந்த பால் மேட்டர்ல மஞ்சரிக்கு சப்போர்ட் பண்ணி மஞ்சரிக்கு ஆதரவாக பேச போறார்.
ஸோ அந்த பால் மேட்டர் வந்து அவங்க என்ன கேட்டிருந்தாங்க, நான் வந்து பால் சாப்பிட மாட்டேன், எனக்கு கால்சியம் தேவை, எனக்கு வந்து என் பாடிக்கு வந்து கால்சியம் தேவை, அதனால் நான் வந்து எனக்கு கொடுக்குற பாலை நான் ஸ்டோர் பண்ணி எனக்கு தயிர் கிடைக்கும் போது நான் தயிர் போட்டு உரம் உரம் ஊற்றி நான் கேர்டாக நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு கேட்கும் பொழுது தர்ஷிகா வந்து அதுக்கு அலோவ் பண்ணியிருக்க மாட்டாங்க. இல்லைங்க அப்படி பண்ண முடியாதுங்க, உங்களுக்கு கொடுக்கறத நீங்கள் அப்பயே வாங்கிக்கோங்க. அவங்க என்ன கேட்டாங்கன்னா நான் மொத்தமாக வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்படி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தர்ஷிகா சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த ஒரு இன்சிடென்ட்ல மஞ்சரிக்கு சப்போர்ட் பண்ணி மனுஷன் பேசுகிறாப்புல. ஏன்னா மஞ்சரியை கொஞ்சம் தூக்கணும்ல, தூக்கி விடணும்ல, அதனால மஞ்சரிக்காக ஆதரவாக விஜய் சேதுபதி பேச போறாரு. நெக்ஸ்ட் வந்து சௌந்தர்யாவுடைய அந்த மாக்கிங் அதை வந்து கேட்க போறாங்களாம். சில இடங்கள்ல மஞ்சரியை வந்து மார்க் பண்ணது, ப்ளஸ் அவங்களுடைய அந்த ஒரு சவுண்டு, அவங்க எப்பயுமே ஒரு ஒரு விதமாக கத்துறாங்க இல்லையா, ஸோ கிண்டல் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு மாதிரி பண்ணுறாங்கல்ல, ஸோ அதை பற்றி அட்ரஸ் பண்ண போகிறதாக சொல்லப்படுது. நல்ல விஷயம் தான். ஏன்னா சௌந்தர்யா இனிமேல் இதுலலாம் இந்த சில்லறைகளுக்கு மேலெல்லாம் கான்சென்ட்ரேட் பண்ணாமல் கேமில் ஃபோக்கஸ் பண்ணும் அப்படின்றது வந்து ஒரு விஷயம் நடக்கும் இது மூலமாக. ஸோ அது வந்து ஏன்னா அவர் கண்டென்ட் இவங்க ரெண்டு பேர் தான், ஜாக்லின் மற்றும் சௌந்தர்யா அவங்க தான் கண்டென்ட்டு. ஜாக்லினும் கோவா கேங்கும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் இன்னைக்கு வந்து அந்த கோவா கேங்கை பற்றி தான் பேச போகிறதாக சொல்லப்படுது. ஸோ நேற்றுக்கே கோவா கேங் பண்ண கோவா கேங் பற்றி முழுசாக நேற்றே பேசிட்டாப்புல. இன்னைக்கு பேசுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. இன்னைக்கு பேசணும்னா அவர் எதை பேசியிருக்கணும், சாச்சனா வந்து கா காஞ்ச மிளகா கொடுத்தது, மஞ்சரி உப்பு, கொஞ்சம் உப்பு இல்லை, ஒரு கைப்பிடி உப்பு. நம்ம கொஞ்சமாக உப்பு சாப்பிட்டாலே நம்ம தண்ணி குடிக்கணும் சரிங்களா. ஒரு கைப்பிடி உப்பு ஒருத்தவங்க வாயில் அவங்க துப்ப கூட இல்லை, முழுங்கிட்டாங்க அதை. அவ்வளோ உப்பு ஒரே நேரத்தில் சாப்பிடும்போது அதனால தான் அவங்களுக்கு வந்து த்ரோட்டில் வந்து அவ்வளோ பெரிய ஒரு இன்ஃபெக்ஷன் மாதிரி ஆயிருக்கு, வாய்ஸ் வரல. அதையெல்லாம் கேட்காம மறுபடியும் ஜாக்லின் கோவா கேங்கை பற்றி இன்னைக்கு பேச போறாங்க. புரியுதா உங்களுக்கு இவர் என்ன பண்றாரு, என்ன ட்ரை பண்றாருன்னு புரியுதா உங்களுக்கு? சாச்சனாவை இந்த ஒரு இன்சிடென்ட்ல கொண்டே வரக்கூடாது. சாச்சனா பண்ணா அந்த கேவலமா, இது கேவலமான விஷயம்னு விஜய் சேதுபதிக்கு தெரியும். அது பேசணும் அப்படின்னா இன்னும் அந்த பொண்ணுக்கு எங்கன்னா கெட்ட பேர் வந்துருமோன்னு சொல்லிட்டு அந்த அந்த இன்சிடென்ட்டே டச் பண்ணாமையே இவங்களை வச்சு மட்டுமே ஓட்டுறாரு. இதை நான் சொல்ல வருது உங்களுக்கு. ஸோ இதனால தான் சாச்சனா பத்தி இங்க இழுக்கல, போற பொண்ணை ஒழுங்கா அமுச்சு விடுவோம் அப்படின்னு நினைக்கிறாரு. அது என்னது இது, அது என்னது இது, அது வந்து நியாயமா? மறுபடியும் இந்த வீடியோல கேட்கறதுன்னு உங்க அப்பா விடா நீங்க வந்து இஷ்டத்துக்கு நீங்க வந்து பண்றதுக்கு. ஸோ மறுபடியும் ஜாக்லினுக்கு அந்த ஒரு ரோஸ்டிங் அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்குதான். ப்ளஸ் டபுள் எவிக்ஷன் நடக்க போகிறதாக சொல்லியிருக்காங்க. ஸோ டபுள் எவிக்ஷனில் யார் போகிறாங்கன்றது ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். சாச்சனா மற்றும் ஆர்ஜே ஆனந்தி. இதுதான் இன்னைக்கு இவர் பேச போகிற கண்டென்ட் இவ்வளோதான். இதில் பாருங்க எத்தனை விஷயங்கள் அவர் வந்து மிஸ் பண்ணியிருக்காரு பாருங்க. அந்த ஃபுட்டு மேட்ரு, காஞ்ச மிளகா, முட்டை, இதை பற்றிலாம் பேசலை.
டாஸ்கில் ஃபிசிக்கலாக ஹர்ட் பண்ணக்கூடாது. இதை ஒரு ஹோஸ்ட் சொல்லி ஒரு அவேர்னஸ் கொடுப்பாருன்னு பார்த்தா இதுதான் டாஸ்க்கு, இவங்க இதை பண்ணாங்கன்னா அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா நீங்கள் இதை பண்ணுங்கன்னு சொல்லி உசுப்பேத்தி தான் விட்டுருக்காப்புல. அருமையான ஒரு ஹோஸ்ட்டுங்க. சரி பாப்பா, பொறுத்திருந்து பாப்பா என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இன்றைக்கி ஒரு பேசக்கூடிய விஷயங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவதுனா அரவிந்தன்.